பதினேழாவது அத்தியாயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அத்தியாயம். இது என்னன்னா, மைத்ரேய வாச்ச, மைத்ரேய சொல்ற, பிருத்து மன்னரை வந்து இப்படி எல்லாம் எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கா, எல்லாரும் வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. அப்ப விதுரர் கேட்கிறார், இந்த பூமி வந்து நீங்க சொன்னேன் ரொம்பவும் எல்லாம் என்னெல்லாம் கேட்குமோ அதெல்லாம் கொடுக்கும்லாம் சொன்னேன், பசு வடிவத்துல பூமி எப்படி மாறித்து? உடனே நீங்க நினைச்ச கூடாது நிஜமாவே பூமி பசு வடிவத்துல மாறித்துன்னு நினைக்க கூடாது. இது வந்து it's an example. ஏன்னா பசு பசுல தோகனம், அதை கறந்து தானே பால் எடுக்கிறா, அதே போல பூமாதேவியின் இடத்துல இருந்து அவரவர்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டார்கள்ன்றதுதான் இதுல தாத்பரியம். உடனே நம்ம அப்படி நினைச்சுக்க கூடாது. இப்ப இவர் கேட்கிறார், எப்படி வந்து நீ பூமி வறண்டு இருந்ததுன்றேன், அப்புறம் எப்படி இவ்வளவு சந்துஷ்டியா ஒரு ராஜா ராஜ்யம் பண்ணுவார்? இப்ப சொல்றாளே, ஆட்சிக்கு வரும்போது கஜானா காலியா இருக்குங்கிறா, டாக்ஸ் ஏத்துறேங்கிறா இல்லையா, போறதுக்குள்ள எல்லாம் தொடச்சு வச்சுட்டு போயிடுறா, வர்றவா கஷ்டப்படுறா. அப்ப இவர் கேட்கிறார், ஆல்ரெடி இது காஞ்சு போயிருக்கே, வேணன் பட்ட கஷ்டம், வேணன் படுத்தின பாடு, மேடு பள்ளமா காஞ்சு ஒரு துளி தண்ணி இல்ல, பூமாதேவி எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டாளாம். ஏன்னா அவகிட்ட இருந்து எல்லா பொருளையும் எடுத்துட்டு அவனுக்கு ஹவிசு கொடுக்கணும்னு நினைச்சுக்கு நான் கொடுக்கணும், அதனால பூமாதேவியே கொடுக்கலங்கிறா. அதை அவர் சொல்றார். அப்போ பிருது மன்னர் வந்தாருக்கு நீங்க சொல்றேன், சாட்சாத் பகவான் தான் பிருத்துங்கிறேள். எச்சன்ய எச்சான்யதபி கிருஷ்ணஸ்ய பவான் பகவதஹ பிரபோஹோ, சாட்சாத் கிருஷ்ணனே தான் இப்ப வந்து பிருது சக்கரவர்த்தியா வந்திருக்கேன்னு சொல்லிருக்கேன். ஸ்ரவஹ சுஸ்ரவசக புண்ணியம் பூர்வ தேக கதாஸ்ரயம், அவருடைய அழகான அந்த அவ அவதாரத்தை நீங்க சொல்லுங்க, அவருடைய கதையை சொல்லுங்க. பக்தாய மே அனுரக்தாய தவச்சோதசஸ்ய வக்தும் அர்ஹசி. இதுல புண்ணியம், இந்த அழகான சரிதத்தை நீங்கள் சொல்ல நான் கேட்பதற்கு பாத்திரமானால் நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா நம்ம படிச்சுட்டு இருக்கோமே, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. பாகவதம் படிக்கிறதோ கேட்கறதோ அதை சிந்தனை பண்றதோங்கிறதெல்லாம் அவர் நினைச்சாதான் நடக்கும். அப்ப இவர் கேட்கிறார், ரொம்ப பணிவோட நீங்க சொல்லுங்க, என்ன கேட்க முடியும்னா என்ன கேட்கலான்னா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சூத்தோ வாச்ச. அப்ப ப்ரீவியஸ் சீனுக்கு போயிடுறது. எது ஃபர்ஸ்ட் சீன்? சூதபுராணிகரும் சனகாதி முனிவர்களும் இருக்கிறது இல்லையா? அப்ப சூதபுராணிகர் சொல்றார், விதுரர் இந்த மாதிரி கோ சொல்லுங்கோன்னு அப்படி கேட்ட உடனே மைத்ரேயருக்கு ரொம்ப சந்தோஷமா எடுத்தான். பரவாயில்லையே, இன்னும் கேட்டுட்டு இருக்காரு, போறோன்னு எழுது போலையே இல்லையா, ரொம்ப நாளையா உட்காந்துட்டு இருக்கேன்னு போல. இது ஏன் போகலைன்னா, முதல்ல இதை சொல்லிட்டு இருந்தாரே கங்கா நதி தீரத்துல சுகபிரம்மம், ஏழு நாளுக்குள்ள போக போறேன்னு நினைச்சிட்டு இருந்த இந்த பரீட்சித்துக்கு மரண பயமும் இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை. அது கேட்டுட்டு இருந்த அந்த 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 எண்ணம் பாருங்க, இன்னளைக்கும் நம்ம வந்து பா பாகவதம்னு படிக்கும்போது நமக்கு அந்த எண்ணங்கள் வராது வாஸ்தவத்துல. அப்ப அவர் சொல்றார், இவர் சொல்ல சொல்ல இல்ல பரவாயில்ல நிறுத்திக்கோ, நீ சாப்பிட்டுட்டு வா, தூக்கம் வேண்டாங்கிறார் பரீட்சித்து, எனக்கு பசியும் இல்லை தாகமும் இல்லை, நீங்க சொல்லுங்கன்னார். அதே வேட்கை இதே கலியுகத்துல, இது இது என்ன துவாபர சந்தியில நடந்தது. கலியுகத்தில் ஆரம்பத்துல சத்திரயாகம் பண்ணி கொண்டிருக்கின்ற சூத புராணிகர்களும் இவரிடத்த கே சூத புராணிகர் வந்து கிட்ட சனகாதி முனிவர்கள் கேட்கறச்சு அவருக்கும் அந்த சந்தோஷம். அவர்களுக்கு கேப்பே இல்லாம ஆயிரம் வருடங்கள் சத்திரயாகம் பண்ற மாதிரி அவ பண்ணிட்டு இருக்கா. அவ மேல எல்லாம் தூசி படிஞ்சு பழுப்பு நிறத்துல ஆயிடுது. அந்த மாதிரி நேரத்திலயும் படுத்து தூங்கிக்கலாமான்னு நம்மள மாதிரி நினைக்காம சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு கேட்டுட்டு இருக்கா பாருங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, சத்தியத்துல வாஸ்தவத்துல நம்ம இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சா நமக்கு அதெல்லாம் இருக்காது. Everything will be secondary. தேகத்தினுடைய சிந்தனை எல்லாம் செகண்டரியா இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அப்ப இவர் சொல்றார், இப்படி ஒரு கேள்வி கேட்கிறானே விதுரன், இன்னும் சொல்லணும்னு ஆசையா இருக்கான் மைத்ரேயர்கிட்ட. அப்ப மைத்ரேயர் சொல்றார், விதுரா இந்த மாதிரி பிருத்துக்கு பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணியாச்சு. யதாபிஷிக்தஹ பிருத்துரங்க விப்ரைஹி ராமன் த்ரிதோ ஜனதாயஷ்ய பாலக. எல்லோரையும் ஜனங்களை, ஜனதாயச்ச பாலக, ஜனங்களை பாதுகாப்பதற்காக பட்டாபிஷேகம் பண்ணான். அதுக்கு முன்னாடி வேற வழியே இல்லைன்னு வேற எனக்கு பண்ணா. இது எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இப்ப ஜனங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பண்ணா மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டம். பிரஜா நிரண்ணே சுதி பிருஷ்ட ஏத்திய, அப்படியே வயிறெல்லாம் ஒட்டி போய் சுதாத்மா சுது, இந்த வயிறு ஒட்டி போன இந்த வார்த்தை வந்து சுச்சாமா, வயிறு ஒட்டுதல். குசேலனோட மனைவிக்கு இன்னொரு பேர், காரணம் பேர் சுச்சாமா தான். சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, வயிறு ஒட்டின்னு இருக்குமா அவளுக்கு சுச்சாமா. இந்த ஜனங்கள் எல்லாம் சுச்சாமா அப்படியே வயிறெல்லாம் ஒட்டின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கா. இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு வந்து நமஸ்காரம் பண்றா பிரதுக்கிட்ட. அப்போ என்ன சொல்றான்னா, அது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றா. எங்களுக்கு பசி அப்படிங்கிறது நம்மளாம் பசின்னு தான் சொல்லுவோம். அவ என்ன எக்ஸாம்பிள் சொல்றா, வயம் நாங்கள் ராஜ்ஞாடன ஜாடரேன்னு, இந்த ஜடராக்னின்னு ஒண்ணு இருக்கே அது எங்களை அப்படியே எரிச்சு விடுறது. எப்படி வந்து மரத்தை வந்து தீ எரிக்கிறதோ, ஜடராக் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா, வயிற்றுக்குள்ள ஜடராக்னின்னு இருக்கு, அதனால தானே ஜீரணம் ஆறுது. அந்த ஜடராக்னி பாருங்கோ எங்களை அப்படியே எரிச்சு சொல்றது, அதனால என்ன ஒண்ணும் முடியல, உங்களை தான் சரணாகதி பண்ணியிருக்கோம்னு வந்து சொல்றாளாம் அவெல்லாம். சொன்ன தன்னோ பவானீகதூர் அதவேன்னம் சுதார்த்தினாம் நரதேவ தேவா. அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தது இவர் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும்னு. அதனால நீங்க எங்களுக்கு வந்து எங்களை காப்பாத்துங்க, இல்லாட்டி நாங்க எங்களோட ஜீவனே போயிடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அபியர்த்தனை பண்றா. அப்ப மைத்ரேய வாச்ச, மைத்ரேய சொல்றார், இந்த மாதிரிலாம் ரொம்ப அழறாளே, இதுக்கு காரணம் என்ன? சோ அன்வபத்தியத தீர்க்கம் தத்யோ. அவ வந்து இவளுக்கு வேண்டியது இப்ப உணவு, அதுக்கு என்ன காரணம், இது இப்ப இப்படி ஆகிறதுக்கு என்ன காரணம்னா, அதவர் ஆறாயிரர். இப்ப வந்து சி கொரோனா வைரஸ் வருதுன்னா வந்துருத்து, வந்துட்ட அப்புறம் தான் ஆறாயிரம், அது எங்கேருந்து வந்துருத்துன்னு இல்லையா? இப்ப அவாவா யாரான கோல்டு தானே அந்த பக்கத்துல பயந்து ஓடிடுறா.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ட்ரை காஃப் இருக்கும்போது தான் அந்த கொரோனா வைரஸ் வரும். It's not with phlegm. அது கூட நமக்கு தெரியாது. பிளைண்டா பீப்புள் are பயம் தானே, எல்லாருக்கும் பயம் தானே. இவர் என்ன பண்ணார், இவ்வளவு பட்னியா இருக்கேல அதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ந்தார்ன்றார். ஒரு ராஜான்னா அதுதான் பண்ணோம், இதுக்கு காரணம் என்னன்னு ஆரிஜினை தான் முதல்ல ஆராயணும். அவர் ஆராய்ந்தாரா, என்ன ஆராய்ந்தார்னா, இது விவசித்தோ புத்தியா பிரகிருதி என்ன பண்ணிட்டு எல்லாத்தையும் சந்ததே விஷயம் பூமேகே பூமி எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கு, பயிர் பச்சையெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கு. உடனே கோவம் வந்துருத்தான், எடுத்தாரா இல்ல எடுத்து ஒரு அம்பை ஏற, அது எப்படி நீ பூமாதேவி ஒளிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு அம்பை ஏத்தோன்ன. அதை பார்த்து அம்பை ஏத்தோடனே பூமாதேவி என்ன பண்ணித்தான், கௌஹூ சத்திய பாத்திரவத்து அப்படி நடுங்கிட்டு கா கா பசு மாதிரி வந்து நிக்கிறா. அப்படி நிக்கிறா, என்னை ம என்னை மன்னிச்சுடுங்க, பயப்படுறா, பயந்து ஓடுறா, ஐயோ என்னை மன்னிச்சுடுங்க, என் மேல அம்பை ஏ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருக்கு கோபம் ஜாஸ்தியா வருதான், ஏன்னா ப சாப்பிட்றதுக்கே பயிர் பச்சை இல்லையே, அதனால அவர் துரத்திண்டு ஓடினாராம் பூமாதேவி. ஆஹ் பசு ரூபத்தில் ஓடின பூமாதேவி இவர் துரத்தி பண்ணி, இதெல்லாம் வந்து ஒரு ஆஹ் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்த ஓமை. அப்போ வந்து நாலா பக்கமும் ஓடுறா. ஓடின உடனே எங்கெல்லாம் போனாலும் அந்த மன்னர் பின்னாடி பிருத்து சக்கரவர்த்தி பின்னாடியே வந்துட்டு இருக்கார். இதுல இருந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்றது, அந்த பிருத்து கிட்டே திரும்பி லோகோ நானாதவர் நா நாவிந்தத திராணம் வைன்யா மிருத்யோரிவ பிரஜாக திரஸ்தா ததா நிவர்த்தே ஹிருதயேன விதூயதா உவாச்ச. அவ சொல்றா, எல்லாரையும் காப்பாத்துறது நானா விதமான படைப்புல இருக்க எல்லாத்தையும் நீங்க தானே காப்பாத்துற, அப்ப என்னையும் காப்பாத்த வேண்டாமா அப்படின்னு பூமாதேவி அபியர்த்தனை பண்றான். அது மட்டும் இல்ல, நான் என்ன பண்ணேன், சாத்வம் ஜிகாம்சே, என்னத்து கோவப்படுறேன் என்கிட்ட, கஸ்மாத்து என்னத்துக்காக என் மேல கோவப்படுற, என்னத்துக்காக என்ன தீனனா இருக்க, என்ன போய் கொல்லணும்னு நினைக்கிறேன்னு பூமாதேவி கேக்குறா. அது மட்டும் இல்ல, தர்மம், இது தர்மமா, இது அகன் என்ன போய் பண்ண கொல்லணும்னு நினைக்கிறேன், இது தர்மமா, நான் ஒரு பெண் அல்லவா, பூமி வந்து பெண் தானே, பூமியும் சரித்து நதிகளும் எல்லாம் பெண்மை தானே, அது கேக்குறா. அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, நான்லாம் வந்து ஒரு ஒரு பிரமாணம், அதாவது ஒரு what will say boat, ஒரு நான் ஒரு ஒரு தாங்குகின்ற ஒரு ஒரு பாத்திரமா தான் நான் இருக்கேன். நானே எல்லாமும் இல்லை, மக்களே மேல இருக்கா, பூமி கீழே இருக்கு இல்லையா, அதுல சுதல விதில பாதாளம்னு கீழே ஏழு மேலே ஏழு தானே. அப்ப நான் வந்து ஒரு நான் ஒரு ப படகு மாதிரி நான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன போய் நீங்க இதை வதைக்கலாமா, எனக்கு தாங்குவது மட்டும் தானே என்னுடைய வேலை, நானே எல்லாத்துக்கும் காரணம் இல்லையே. அதுக்கு அவ சொல்றா, நீங்க என்ன போய் அழிக்கிறேங்கிறே, நான் இல்லைன்னா எங்க நிப்பாய் வாழலாம், பேஸே இருக்காதே, பேஸ்லெஸ் இல்லையா மக்கள் எல்லாம். அப்ப பிருத்து சொல்றா, நான் வந்து ஏன் தெரியுமா கொல்ல போறேன், நீ வந்து ஹவிர்பாகத்தை வாங்கினுட்டு நீ வந்து வேண்டியது செய்யாம இருக்கியே, வேள்வாதி கர்மங்களை பண்ண ஹவிர்பாகத்தை நீ பசு மாதிரி நீ என்ன இருக்கிற இருந்துட்டு இருக்க, ஆனா என்ன தோக்தயத்தம் சபைய உன்னை துக்தம் பண்ணலாம், உன்னுடைய தோகனம் பண்ணலான்னு பார்த்தா நீ வந்து பால் கறக்க முடியலையே, எங்களுக்கு வேண்டியதை நீ கொடுக்கலையே, மறைச்சு வச்சுக்கிறியே அப்படிங்கிறார். அது மட்டும் இல்ல, தொம் கல்வோஷ கல்வோஷதி பீஜானி, நீ வந்து ஔஷதி பீஜங்கள், ஔஷதினா மூலிகைகள், பீஜங்கள், அன்னத்துக்கும் எல்லாத்துக்கும் உண்டானதெல்லாம் நீ மறைச்சு வச்சுக்கிற, அப்ப எப்படி ப பயிர் பச்சையெல்லாம் வளரும் அப்படிங்கிறத கேட்கிறார். அது மட்டும் இல்ல, நீ இப்படியே பண்ணேன்னு வச்சுக்கியே, நான் வந்து உன்னை வந்து கொன்னுடுவேன், சமயசாமி, நான் வந்து இதை விட மாட்டேன். மத்பானைர் பின்னையாஸ்த, நீ இந்த மாதிரி உன்கிட்ட எல்லாம் ஒழிச்சுட்டேன்னா என் பானத்தினாலே கொல்லப்படுவாய் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றார். அப்புறம் என்ன சொல்றார், எவன் ஒருத்தன், இது நமக்காக சொன்ன சந்தேஷம், எவன் ஒருத்தன் புமான் யோஷித கிளீப ஆத்ம சம்பாவனோ அதமக, ஆ தன்னைத்தானே தான் மட்டுமே நன்னா இருக்கணும்னு நினைச்சுட்டு பரார்த்தி மற்றவர்களை கஷ்டப்படுத்தின்னு பண்றானோ அவன் கீழ்த்தரமானவன். அதுதான் நம்ம பார்த்தோம் மூணாவது ஸ்கந்தத்துலயும், அதுதானே பார்த்தோம் முப்பதாவது அத்தியாயத்துல. அப்ப அவர் சொல்ற, இந்த ராஜாவா நான் இருந்துன்னுட்டு நான் உன்னை வந்து வதிக்கிறேன்னா ஏன் முன்னாடி ஆண் பெண் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இதுதான் விஸ்வாமித்திரர் தாடகையை கொல்ல சொல்லும் போது ஸ்ரீராமச்சந்திர பிரபுக்கு சொல்லியிருப்பார். ஐயோ பெண்ணாச்சே நான் கொல்ல மாட்டேன் குருன்னு சொல்லும்போது, தப்பு பண்றவா யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவளை வந்து நீ கொல்ல வேண்டும். அப்ப ஒரு ராஜா நீ, உன் முன்னாடி வந்து ஆண் பெண்ன்ற பேதம் இல்லை. அதுதான் இங்கேயும் அவர் சொல்றாரு. அதெல்லாம் நான் கொல்லல, இது இது என்னோட தர்மம், அதனால நான் உன்னை வந்து ஸ்திரீன்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோக சக்தியை வச்சுட்டே நான் எல்லாரையும் காப்பாத்துப்பேன். ஏன்னா நீ இல்லைன்னா நான் அவளுக்கு பேஸ் இல்லையா, நான் இருக்க இடம் இல்லையா, நான் நான் பார்த்துப்பேன், எனக்கு யோக சக்தி இருக்குங்கிறார். நீ இல்லைன்னா யாரு பூமாதேவி கிட்ட. அப்ப பூமாதேவி தரோவாச்ச இது சொன்ன உடனே நடுங்கினுட்டு கையை கூப்பிட்டு கிருதாஞ்சலியோட சொல்றா. என்ன சொல்றா? நமஹ பரஸ்மை புருஷாய மாயையா, எல்லாருமே படிக்கலாம் அது. நம பரஸ்மை புருஷாய மாயையா.
विनयसनात्मने नमस्वरूपानुभवेन निर्धुत द्रव्यक्रियाकार प्रमूर्मये।
ஆஹ் இத வந்து திரவியம் கிரிய, அதாவது திரவியம் வந்து பொருள், கிரியைன்னா செய்யற வேலைகள், இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நீர். அப்ப பூமாதேவிக்கு வந்திருக்கிறது பிருது சக்கரவர்த்தி சாட்சாத் பகவான்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே சுதி பண்றா. நம உங்களுக்கு நமஸ்காரம். யாரு? பரஸ்மை புருஷாய மாயையா, பரம புருஷனான உன்னை நான் நமஸ்காரம் பண்றேன். நீ மாயையோட நீ வந்து இப்ப வந்து நிக்கிற. ஸ்வரூபானுபாவேன நிர்துர திரவம் விக்ர கிரிய எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற சாதாரணமா ஒரு மனுஷன் மூன்று தாபங்கள் இருக்குமே, ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம்ங்கிற அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்ற உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஏனாஹமாத்மாய தனம் விநிர்மிதா.
दात्रायतोऽयं गुणसर्गसङ्ग्रहः स एव मां बन्धुआयुधस्वरा उपस्थितोऽन्यं शरणं तमाश्रये।
எல்லாத்தையும் விநிர்மிதம் பண்ணி தாத்ரா யதோயம் குண சர்க்க சங்கிரக, குணமும் சங்க குணமும் எல்லாமே எல்லாமா நான் பாக்குறதெல்லாம் சங்கிரகமா உங்ககிட்ட இருந்தா வந்தது, உன்னுடைய படைப்புல இருந்தா வந்தது. அப்படி இருக்கிறச்சே ச ஏ மாம் என்ன போய் ஹந்து என்ன போய் கொல்லலாமா, எல்லாவற்றையும் படைத்த நீ என்ன போய் கொல்லலாமான்னு அவ கேக்குறா. அடுத்து ய ஏ ததா வஸ்ருஜத் சராச்சரம்
स्वमायया
ஆத்மா ஸ்ரயா விதர்க்கையா.
स एव सोऽयं किल भोक्तुमुद्यतः कथं नु मां कर्मफलो जिघांसति।
முன்னாடி சொன்னதுதான் இந்த மாதிரி ஸ்துதிகள் எல்லாம் சொல்றதுல எல்லாம் ரெப்படிஷன் பாகவதம் தான். இப்ப மனசா ஐயா ஏ தத்தா நீ தானே சிருஜம் பண்ண, நீ தான் படைச்ச, இதே சராச்சரத்தை நீ தான் படைச்ச, எல்லாத்தையும் நீ தான் படைச்ச. அப்படிப்பட்ட பகவான் என்னெல்லாம் சோமாயினால எல்லாவற்றையும் அச்சேதன சேதன வஸ்து, உயிருள்ளது உயிரற்றது, அஹ் ஸ்தாவர ஜங்கம், நடக்க அசையறது அசையாதது எல்லாத்தையும் நீயே படைச்ச. அப்படி இருக்கச்சே நீ என்ன கொல்லலாமா? அதாவது உன்னிடத்துல தான் நான் வந்திருக்கேன், என்னை நீ கொல்லலாமா அப்படிங்கிற அழகான கேள்வியை கேட்கிறா. ஏன் என்ன கொல்றேன்? நூனம் பதேசஸ்ய சமீஹிதம் ஜனை.
तन्मायया दुर्जया वदात्मभिः न लक्ष्यते यः सकरोदकारय यो नेयेत परस्यैश्वरः।
நூனம் நிச்சயமாக பதேசஸ்ய சமீஹிதம் ஜனைஹி தன்மாயையா, மாயை என்கின்ற அண்ட சராசரத்தை படைக்கின்ற சக்தியை கொண்டு நீரே எல்லாவற்றையும் படைத்தீர்கள் அல்லவா? யோ அநேக ஏகக, அந்த வார்த்தையை நீங்க யோ அநேகமா இருக்கிறது ஏகம்தான் இல்ல, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அநேகமா இருக்கிறது ஏகம், ஒன்றிலிருந்து பலவாக பிரிந்தது, பல பலவற்றாக இருக்க தோன்றுவதிலும் ஒன்று, அவ்வளவுதான். அப்ப அவர் சொல்றார், அப்படிப்பட்ட நீர் உம்முடைய யோ அநேக ஏக பிரதர்ஷ ஈஸ்வர, உங்களை எல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீங்க தான் வந்து நிக்கிறேன், எல்லாராலையும் உங்களை பார்க்க முடியறது இல்லையே, பலவாறாக பிரிந்து நிற்பதும் நீரே. பாகவதனோட சாராம்சத்தை பூமாதேவி சொல்லிட்டு இருக்கா. அதனாலதான் சொன்னேன், பாகவத்துல அத்தியாயத்துக்கு அத்தியாயத்துக்கு அத்தியாயம் திருப்பி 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 பாகவதத்துல இதே கான்செப்ட் தான் வருது, திருப்பி திருப்பி. அடுத்து சொல்ற சர்காதியோ அஸ்யானுரணத்தி சக்திபிஹி.
द्रव्यक्रियाकारकतेन नात्मभिः तस्मै प्रसक्तये नमः परस्मै पुरुषाय वेधसे।
நம பரஸ்மை புருஷாய வேதசே, பரம புருஷனான பகவானே உனக்கு நமஸ்காரம். ஏன் எல்லாத்தையும் நீ தான் பண்றேன். ஐந்து கர்மேந்திரியங்களையும் நீ தான் படைத்தேன், ஞானேந்திரியம் படைத்தாச்சு, ஐம்பூதங்களையும் படைச்சாச்சு, எல்லாவற்றையும் கொண்டு நீரே படைத்தல் காத்தல் அழித்தலையும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட புருஷனே பரம புருஷனே உனக்கு நமஸ்காரம் அப்படின்னுட்டா. அடுத்து சவை பவானாத்ம விநிர்மிதம் ஜகத்
भूतेन्द्रियान्तः
கரணாத்மகம் விபோ.
संस्थापयिष्यन्सादरा अभ्युज्जहारां वसनादिशूकर।
நீர்தான், நீ யாரு? சவை பவானு ஆத்ம விநிர்மிதம் ஜகத்து, நீங்க தான் பூதேந்திரியத்தை படைத்தார், பூதகணங்களை படைத்தார், இந்திரியங்களை படைத்தார், அகக்கரணங்களை படைத்தார், நுண்ணிய உணர்வான தன்மாத்திரைகளை படைத்தார். அதுதான் அவர் சொல்றார், எல்லாம் இந்திரியம்னு வந்தா அதனுடைய அந்த கரணங்கள், ஏது ஒரு ஜீவஜாலம் வந்தா அது கூடிய அந்த கரணமாக மனம் புத்தி சித்தம் அகங்காரம்ங்கிறது உள்ள இருக்கிறது தெரியாது. It's not organ இல்லையா, நம்மள பார்க்க முடியாது. இப்படி எல்லாவற்றையும் படைத்தது மட்டும் இல்ல, ரசாதளத்தில் இருந்த பூமாதேவியை ஆதி புருஷனாக ஆதி சுக்கரனாக கொண்டு வந்தாரு. இவள் சம்பந்தப்பட்டது வசுமதியை கொண்டு வந்தார் இல்லையா, சுக்கரன்னா வராகம், ஆதி சூக்கரன். அப்படி நீர் தானே கூட்டின்னு வந்தார், என்ன என்ன கொண்டு வந்ததும் நீர் தானே, உதாரண உதாரணம் பண்ணதும் நீ தானே அப்படின்னு சொல்ற. அடுத்து அபாமுபஸ்தே மைனா வியவஸ்திதா.
प्रजा भवानत्यशुचिल स वीरमूर्ति समभूतराधरो यो मां वयस्युग्रसरो जिगांससि।
அதான் அது வந்து நீர் தான் வராகமூர்த்தி. எப்படிப்பட்ட வராக? சமபோத் தராதரன், தரணியை தரித்தவர் தராதரன் பேரு. ஆதிசூக்கர் ரூபி யக்ஞ வராக மூர்த்தி எல்லாம் பார்த்திருக்கோம். தராதரன் என்கின்ற பேரு உங்களுக்கு அப்படித்தானே வந்ததுன்னு இப்ப இவள் சொல்றா. இது நமக்கு புதுசா தெரியுது இல்லையா? அவள் தராதரனா நீங்க வந்தேன், வந்தவர் எப்படின்னா, நான் அப்படியே நின்னுட்டு இருக்கேன், பிரஜாபவனத்திய ரிதிக்ஷுக்கிலாக, நான் அப்படியே நாவி நாவி போட்டு மாதிரி நின்னுட்டு இருக்கேன். எல்லாரையும் என்னையே நீங்க தானே வெளிக்கொண்டு வரல, அப்படி இருக்க என்ன போய் கொல்ல வரலாமா அப்படின்னு அவ கேக்குறா. யோமாம் ப பயசி உக்ர உக்ர ஷரோ ஜிகாம்சி, உங்களுடைய உக்ரமான ஷரத்தினால அவருடைய அந்த பானம் அடிக்க போனாரே அதனால சொல்றா, வில்லிலிருந்து அம்பு போயிடுத்துன்னா போயிடும், பொசுங்கிடும் பூமி, இந்த உக்ரமான சரத்தினால என்ன கொல்லலாமா அப்படின்னு சொல்லி அவள் கேக்குறா. அடுத்து நூனம் ஜனைரி
ईश्वराणाम् अस्मद्विदैः मायया न मोहितचित्तवर्तमपि तेभ्यो नमो वीरयशस्करेभ्यः।
நூனம் நிச்சயமாக ஜனைஹிர்ஹிதம் ஈஸ்வர ஆனாம் அஸ்மத் விதைர் தத் குண சர்க்க மாயையா, உங்களுடைய குணம், அதாவது உங்களுடைய மாயையினால நாங்கெல்லாம் அப்படியே மதிமயங்கி இருக்கிறச்சே நியாயத்தை மோகிச்ச சித்த வர்த்தமபிகி, சித்தர்கள் அதாவது முனி பொங்கவர்கள்லாம் உன்னையே நினைத்து கொண்ட பாகவதோத்தமர்கள்லாம் செய்யறது அவர்களிடத்துல நீ திருவிளையாடல் பண்றது கூட எங்களுக்கு தெரியாது. இது ஆக்சுவலா இது ஒரு திருவிளையாடல் தானே, பயமுறுத்துறது ஒரு திருவிளையாடல் தான். அப்ப அவ சொல்றா, தேபியோ நமோ வீர யசஸ் யசஸ் வீர யசஸ்கரேபியஹ, யாரு உன்னுடைய பாகவதோத்தமர்களுக்கு நான் நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அழகாக பதினேழாவது அத்தியாயத்தை முடிக்கிறார்.
हरिः ओम्। अथ चतुर्थस्कन्धे सप्तदशोऽध्यायः। मैत्रेय उवाच। एवं स भगवान् वैन्यः क्यापितो गुणकर्मभिः चण्डयामास तान् कामैः प्रतिपूज्य अभिनन्द्य च ब्राह्मणप्रमुखान् वर्णान् भृत्यामात्यपुरोधसः पौराञ्जानपतान् श्रेणिः प्रकृतिः समपूजयत्। विदुर उवाच। कस्माद् ददार गोरूपं दरिद्री बहुरूपिणी यां दुदोह पृथुस्तत्र को वत्सो दोहनं च किं। प्रकृत्या विषमा देवी कृता तेन समागतं तस्य मेद्यं हयं देवः कस्य हेतोरपाहरत्। सनत्कुमारात् भगवतो ब्रह्मन् ब्रह्मविदुत्तमात् लब्ध्वा ज्ञानं सविज्ञानं राजर्षिः कां गतिं गतः। यश्चान्यदपि कृष्णस्य भवान् भगवतः प्रभोः श्रवः शुश्रवसः पुण्यं पूर्वदेहकथाशयं भक्ताय मे अनुरक्ताय तव च अधोक्षजस च वक्तुमर्हसि यो अदुह्य द्वैन्यरूपेण गामिमां। सूत उवाच। चोदितो विदुरेणैवं वासुदेव कथां प्रति प्रशस्य तं प्रीतमना मैत्रेयः प्रत्यभाषत। मैत्रेय उवाच। यदाभिषिक्तः प्रदुरङ्गविप्रैः आमन्त्रितो जनदायाश्च पालः प्रजा निरन्ये क्षितिपृष्ठयेद्य शुक्षामदेह पदिमय्यमभ्यवोचन्। वयं राजजाडर झाडरेणाभितप्ता यदाग्निना कोटरस्तेन वृक्षाः त्वामद्य याताः शरणं शरण्यं यः साधितो वृत्तिकरः पतिर्नः। तन्नो भवानीहतु राधवेन्नं क्षुधार्थिनां नरदेव देव यावन्न नङ्क्ष्यामः उज्जितोर्जा वार्तापतिस्त्वं किल लोकपालः। मैत्रेय उवाच। पृथुप्रजानां करुणं निशम्य करुणं निशम्य परिदेवितं दीर्घं दत्यौ कुरु श्रेष्ठ निमित्तं सोऽन्वपत्यत इति व्यवसितो बुद्ध्या प्रगृही गृहीतशरासनः सन्ददे विशिखं भूमेः कृतस्त्रिपुराः यथा।
प्रवेपमाना धरणी निशां योधायुतं च तं गौः सत्यपात्रवद्भीता मृगीव मृगयुद्धृता। तामन्वधावत् तद्वैन्यः कुपितो अद्यरुणे क्षणः शरं धनुषि सन्धाय यत्र यत्र पलायते। सा दिशो विदिशो देवी रोदसी चान्तरं तयोः धावन्ति तत्र तत्रैनं तदर्शानुद्यतायुधं। लोकेनाविन्दतत्राणं वैन्यान् मृत्योरिव प्रजाः त्रस्ता तदा निववृते हृदयेन विदो यथा। उवाच च महाभागं धर्मज्ञापन्नवत्सल द्राहि मामपि भूतानां पालने अवस्थितो भवान्। सत्वं जिगांससे कस्मादीनामकृतकिल्बिषाम् आहनिष्यत् कथं योषां धर्मज्ञ इति यो मदः। प्रहरन्ति न वै स्त्रीशो कृदागः स्ववे जन्दवः किमुदत्वद्विदा राजन् करुणादीनवत्सलाः। मां विपाट्याजरां नावं यत्र विश्वं प्रतिष्ठितम् आत्मानं च प्रजाश्चेमा कथमम्बसि दास्यसि। प्रदुरुवाच वसुधे त्वां वदिष्यामि मच्चासनपराङ्मुखीं भागं बर्हिषि या वृङ्क्ते न तनोति च नो वसो। यवसं जग जगत्यनुदिनं नैव धोक्त्यौधसं पयः तस्यामेवं दुष्टायां दण्डो नात्र न शस्यते। त्वं खल्वोषधिबीजानि प्राक्सृष्टानि स्वयंभुवा न मुञ्चसि आत्मरुद्धानि मामवज्ञाय मन्ददीः। अमोषां शुत्परीतानाम् आर्तानां परिदेवितं शमेष्यामि मद्बाणैः भिन्नायास्तव मेधसा। पुमान्योषि दुदक्लीब आत्मसम्भावनो अधमः भूतेषु निरनुघ्रोषो नृपाणां तत्त्वदोऽवतः। त्वां स्तब्धां दुर्मथां नीत्वा मायाघां तिलशरैः आत्मयोगबलेनेमा धारयिष्याम्यहं प्रजाः। एवं मन्युमयीं मूर्तिं कृतान्तमिव बिभ्रतं प्रणदा प्राञ्जलिः प्राह मही सञ्जातवे पतुः। धरोवाच नमः परस्मै पुरुषाय मायया विन्यस्तनानाधवनानवे गुणात्मने नमः स्वरूपानुभवेन निर्धुत द्रव्यक्रियाकारकविप्रमोर्मये। येनाहमात्या येनाहमात्मायतनं विनिर्मिता धात्रा यतोऽयं गुणसर्गसङ्ग्रहः स एव मां हन्तुम् उदायुधस्वराट् उपस्थितोऽन्यं शरणं कमाश्रये। य एतदाधवसृजचाराचरं स्वमाययात्माश्रयया वितर्कया तयैव सोऽयं किल गोप्तुमुद्यतः कथं नु मां धर्मपरो जिगांसति। नूनं पदेशस्य समीहितं जनैः तन्मायया दुर्जया कृतात्मभिः न लक्ष्यते यस्त्वकरोध कारयत् यो अनेक एकः परतश्च ईश्वरः। सर्गादियोऽस्यानुरुणत्ति शक्तिभिः द्रव्यक्रियाकारकचेतनात्मभिः तस्मै समुन्नतनिरुद्धशक्तये नमः परस्मै पुरुषाय वेदसे। स वै भवानात्मविनिर्मितं जगत् बोधेन्द्रियान्धःकरणात्मकं विभो संस्थापयिष्यन् अजमां रसातलात् अभ्युज्जहाराम्बसादिसोगरः। अपामुपस्थे मयि न व्यवस्थिताः प्रजा भवानत्य रिरक्षिषु किल। स वीरमूर्तिः समबुद्धराधरो यो मां पयस्युग्रशरो जिगांसै। नूनं जनैर्हितमीश्वराणाम् अस्मद्विदैस्तद्गुणसर्गमायया न ज्ञायते मोहितचित्तवर्त्मभिः तेभ्यो नमो वीरयशस्करेभ्यः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।